Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது டென்த் லெசன்லேருந்து இம்பார்ட்டண்டான five mark question M O diagram question. M O diagram for C O molecule, C O மூலக்கூறின் மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம். இது வரைகிறது எப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம யாருக்கு பார்த்துருக்கோம்? நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் எம்ஓ டயக்ராம் எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். அது தெரியாதவங்க நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கார்பன் மோனாக்சைடுக்கு ட்ரா பண்ணுமா? ஃபர்ஸ்ட் அதில் இருக்கக்கூடிய கார்பனை நம்ம எடுத்துக்கிறோம். கார்பனோட அணு எண் ஆறு. ஸோ எலக்ட்ரான் அமைப்பு எழுதலாம். One s two, two s two, two p two. Oxygen, ஆக்சிஜனோட அணு எண் எட்டு. So one s two, two s two, two p four. ஓகேவா? சிஓ மூலக்கூ மூலக்கூறு எப்படி உருவாகும்? கார்பன் அணுவோட ஆர்பிட்டாலும் ஆக்சிஜனோட அணு ஆர்பிட்டாலும் இணைஞ்சு சிஓ மூலக்கூறு ஆர்பிட்டால உருவாக்க போகுது. ஓகேவா? அதாவது கார்பனோட அட்டாமிக் ஆர்பிட்டாலும் ஆக்சிஜனோட அட்டாமிக் ஆர்பிட்டாலும் இணைஞ்சு சிஓ மாலிகுலர் ஆர்பிட்டால ஃபார்ம் பண்ண போகுது. ஸோ இப்போ நம்ம இதுல என்ன எடுத்துக்க போறோம்னா two s two two p, அதாவது டூ எஸ் டூ பி ஆர்பிட்டால்ஸை வச்சு நம்ம இந்த டயக்ராம் ட்ரா பண்ண போறோம். ஒன் எஸ்க்கு நம்ம வரையணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ இந்த சைட்ல இருக்கிறது யாரு? Two S. இது கார்பனோட அணு ஆர்பிட்டால், இது ஆக்சிஜனோட அணு ஆர்பிட்டால். ஓகேவா? ஸோ இது யார்? Sigma two s bonding molecular orbital, அதாவது பிணைப்பு ஆர்பிட்டால். இது வந்து சிக்மா டூ எஸ். சிக்மா ஸ்டாருங்கிறது யாரு? எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால். இதுக்கு ஆற்றல் அதிகமா இருக்கும். ஓகேவா? சைட்ல கண்டிப்பா அந்த ஆற்றல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கணும். So anti bonding orbital. இப்போ கார்பன்ல டூ எஸ் எத்தனை இருக்கு? ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு. ஆக்சிஜன்ல டூ எஸ்ல ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு. ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? என்கிட்ட எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? டோட்டலா நாலு எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இதை பாண்டிங்லையும் ஆன்டி பாண்டிங்ல இருக்கக்கூடிய ஆர்பிட்டால்ஸ்ல ஃபில் பண்ணணும். எந்த ரூலெல்லாம் யூஸ் பண்ணி? Hund's rule and then Aufbau பிரின்சிபலை பின் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணி. ஸோ அப்போ பார்த்தோன்னா ஹூண்டு விதி ஆல்ஃபா தத்துவத்தை பயன்படுத்தி என்ன பண்ண போறோம்? எலக்ட்ரானை ஃபில் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் லோயஸ்ட் எனர்ஜி யார் இந்த ரெண்டுல? சிக்மா டூ எஸ் தான். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் சிங்கிள் எலக்ட்ரான் ஃபில் பண்றேன், அதுக்கப்புறம் பேர் பண்றேன். மொத்தம் என்ன நாலு எலக்ட்ரான் இருக்கு, ரெண்டு இங்க ஃபில் பண்ணிட்டேன். அப்புறம் ரிமைனிங் டூ இங்கே ஃபில் பண்ணி முடிச்சிடுறேன். ஓகேவா? அடுத்தது கார்பனோட டூ பில எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? ரெண்டு எலக்ட்ரான். ஸோ இது யாரு? Two p x, two p y. ஓகேவா? ஆக்சிஜன்ல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஸோ இது two p x, two p y, two p z. ஓகேவா? இப்போ கீழே வந்து இந்த ஆர்பிட்டால்ஸ் எல்லாம் நேம்லாம் சொல்லணுமா? ஸோ வெளியில யார் இருப்பாங்கன்னா pi two p y, pi two p z. உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆர்பிட்டாலோட பேரு சிக்மா டூ பி எக்ஸ். ஓகேவா? இது பேரு pi star two p y, pi star two p z. தென் மேல இருக்கிறதோட இதோட பேரு Sigma star two p x. ஓகேவா? இப்போ என்கிட்ட டோட்டலா இப்போ எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? ரெண்டு, நாலு, ஆறு எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஸோ ஆறு எலக்ட்ரான்ஸை ஃபில் பண்ணணும். ஆற்றல் கம்மியா இருக்கிறது யாரு? ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இதை என்ன பண்ணணும்? சிங்கிளா ஃபில் பண்ணிட்டு தான் அடுத்து பேர் பண்ணணும், கூண்டு விதிப்படி. ஸோ அப்போ இங்க சிங்கிளா ஃபில் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் இதை பேர் பண்றேன். இங்கேயே நாலு எலக்ட்ரான் ஆயிடுச்சு. அப்போ ரிமைனிங் டூ எங்க வந்துரும்? மேல. இதுல ஃபுல்லா ஃபில் பண்ணி முடிச்சுட்டு தான் மேல உள்ளதுக்கு போகணும். ஸோ என்கிட்ட இங்கேயே எலக்ட்ரான் என்ன ஆயிடுச்சு? காலி ஆயிட்டு. அப்போ மேல ஃபில் பண்ண முடியாது. ஓகேவா? So diagram over. So இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? பாண்ட் ஆர்டர் கால்குலேட் பண்ணணுமா அந்த டயக்ராம் வச்சு? ஸோ பாண்ட் ஆர்டர், அதாவது பிணைப்பு தரம். பிணைப்பு தரம் ஃபார்முலா என்னது? N P minus N A by two divided by two. So என்பிங்கிறது பாண்டிங்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸோட கவுண்டிங்கா, பிணைப்பு ஆர்பிட்டால காணப்படும் எலக்ட்ரானின் எண்ணிக்கை. ஸோ பிணைப்பு ஆர்பிட்டால எத்தனை எலக்ட்ரான் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிடுவோமா? ஸ்டார் இல்லாம இருக்கிறதா யாரு? பிணைப்பு ஆர்பிட்டால். ஓகேவா? அப்ப இங்க ரெண்டு, ஒன் எஸ் இதே மாதிரி கீழே இருந்து இருக்குமா? ஸோ அப்போ இந்த டயக்ராம் மாதிரியே தான் சிமிலர் தான் எதுக்கும் ஒன் எஸ்க்கும் வரும். அதனால நம்ம அதை ட்ரா பண்ணிருக்க மாட்டோம், இந்த ரெண்டு மட்டும் வரையும். ஓகேவா? ஸோ அப்போ ஒன் எஸ்ல எத்தனை இருக்கும்? பாண்டிங்ல இதே மாதிரி ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும். ஸோ ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து எலக்ட்ரான்ஸ் இருக்கீங்க. ஆன்டி பாண்டிங்ல ஸ்டார் இருக்கக்கூடியதுல இருக்கக்கூடியதெல்லாம் என்னது? ஆன்டி பாண்டிங், எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால், ஆற்றல் அதிகமா உள்ளது. ஸோ அப்போ இதே மாதிரி சிக்மா ஒன் எஸ் ஸ்டார் வந்துருக்குமா? ஸோ அப்போ அதுல ரெண்டு, நாலு, நாலு தான், இங்க யாரும் இல்லை. ஸோ அப்போ ten minus four divided by two, அப்போ six by two equal to three. அப்போ இதுக்கு இடையில அந்த சிஓ மாலிகுலுக்கு இடையில என்ன பாண்ட் இருக்கு? ட்ரிபிள் பாண்ட் இருக்கு. பாண்ட் ஆர்டர் த்ரீனா அதுக்கு இடையில என்ன அர்த்தம்? ட்ரிபிள் பாண்ட் இருக்குன்னு அர்த்தம். சிஓ மூலக்கூறுக்கு இடையே மும்மை பிணைப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுக்கு என்ன பண்ணணும்? காந்தத்தன்மை கால்குலேட் பண்ணலாம். ஸோ இங்க சென்டர்ல இருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கணும், எலக்ட்ரான்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே பேரிங்கா தான் இருக்கு, ஒரு அன்பேர்ட் எலக்ட்ரான் கூட இல்லை, எல்லாமே ஜோடி ஜோடியா தான் இருக்கு, ஒரு தனித்த எலக்ட்ரான் கூட இல்லை. அப்ப இது என்ன காந்தத்தன்மை? டயா காந்தத்தன்மை. டயா காந்த தன்மை, அதாவது டயாமேக்னெட்டிக். நெக்ஸ்ட் இதுக்கு என்ன பண்ணணும்? எலக்ட்ரான் அமைப்பு எழுதணுமா? சிஓ மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் யார் வந்துருவாங்க? நான் இங்க எழுதுறேன். Sigma one S, sigma star one S, ஆற்றல் அடிப்படையில் இது இது எழுதி அதுக்கப்புறம் இப்படி மேலே அப்படியே எழுதிட்டே போகணும். ஸோ அதுக்கப்புறம் sigma two S, sigma star star two S, Pi two p y, pi two p z, sigma two p x. இது வரைக்கும் தான் எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கோம். அப்போ இது வரைக்கும் மட்டும் எழுதினா போதும். ஒவ்வொருலையும் எத்தனை எத்தனை எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கோங்கிறத மென்ஷன் பண்ணணும். ஸோ இதில் ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும், இதில் ரெண்டு எலக்ட்ரான், டூ எஸ்ல ரெண்டு எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கோம். சிக்மா ஸ்டார் டூ எஸ்ல எத்தனை எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கோம்? ரெண்டு. பை டூ பி ஒய்ல ரெண்டு எலக்ட்ரான், பை டூ பி செட்ல ரெண்டு எலக்ட்ரான், சிக்மா டூ பி எக்ஸ்ல ரெண்டு எலக்ட்ரான். ஸோ இவ்வளோதான் முடிஞ்சு. எம்ஓ டயக்ராம் வரைஞ்சி இதுல இருந்து நம்ம என்ன கால்குலேட் பண்ணிட்டோம்? பாண்ட் ஆர்டர், அதோட மேக்னெட்டிக் நேச்சர், அதுக்கப்புறம் அந்த சிஓ மாலிகுலோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். ஓகேவா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.